தாயே மூகாம்பிகே ஜெகன்மாயே லோகாம்பிகே, தேவியர் மூவரும் மேவிய உருவே மேவிய உருவே தாயே மூகாம்பிகே எங்கள் தாயே மூகாம்பிகே. நான் முகந்தேவி நாமகளே நான் மறையேத்தும் பாமகளே.
உத்திஷ்டோத்திஷ்ட மூகாம்ப ஹ்யுத்திஷ்ட ஜெகதீஸ்வரி நித்ராம் முஞ்ச மகாமாயே த்ரைலோக்யம் பரிபாலய. க்ஷேத்ரம் மகத்ஃபலதம் அந்யசுகர்ம கர்த்துஹ கோலாபுரம் தவ மகிதல புண்ணியபூமிஹ. ஆயாந்தி சாதகஜனாஹ தபசேயதி தூரா மூகாம்பிகே பரசிவே தவ சுப்ரபாதம். மங்களம் தே அஸ்து மூகாம்ப மங்களம் சர்வ மங்களே மங்களம் தவ சத்ரூபம் த்ரைலோக்யம் மங்களம்.
அம்பாளை இங்க பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் இந்த பீடத்துல உட்கார்ந்துதான் தியானம் பண்ணிட்டு இருந்தா. ஆனா அதுக்கு முன்னாடி ஜெகஜனனியான கால பைரவியின் புனித பாதம் பதிந்த இடம் குடசாத்திரி மாமலை. வானவர்களையும் மானிடர்களையும் கொடுமைப்படுத்திய கம்ஹாசுரனை சம்ஹரிக்க பூமிக்கு வந்தாள் அந்த புனிதை. கம்ஹாசுரன் மூன்று உலகங்களையும் வெல்லும் ஆற்றலை பெற சிவபெருமானை நோக்கி தவம் செய்தான். அவன் சிவனருளை பெற்றால் இந்த வையமும் வானுலகமும் அல்லல் படும் என தேவரும் மூவரும் வந்து அன்னையிடம் முறையிட, அன்னை அவன் வரங்கேட்க இயலாமல் அவனுடைய நாவில் வந்து அமர்ந்து அவனை மூக்கன் என்னும் ஊமையாக்கினாள். பிறகு அவனை சம்ஹரித்தாள். எனினும் அவனுடைய வேண்டுகோளை ஏற்று அவன் பெயரையே தன் பெயராக கொண்டு மூகாம்பிகை என்னும் திருநாமம் பூண்டாள்.
அந்த குடசாத்திரி மலைமேல் கமண்டல தீர்த்தம் அமைத்து அதன் கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்தாள் பராசக்தி. பல யுகங்களாக அங்கு நிலை பெற்றிருக்கும் அந்த புனித தலத்தை வழிபட்டே பேறு பெற்றனர் தவசிகளான சப்த ரிஷிகள். அந்த தவசிகள் பூஜித்த புண்ணிய பூமியை அடைந்து அம்மையையும் அப்பனையும் வழிபட்டார் ஞானசீலரான ஆதிசங்கர பகவத்பாதாள். ஆதிசங்கரர் தாய் மூகாம்பிகையின் தரிசனத்தை காண சர்வஜ பீடத்தில் அமர்ந்து மெய்யுருக நெஞ்சு நெக்குருக பக்தி பரவசம் மிக்க பாடினார். அந்த ஜெகத்காரணியை ஜனனி ஜனனி என தேடினால்
शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तः प्रभवितुम्। न चेदेवं देवो न खलु कुशलः स्पन्दितुमपि। आ अतस्त्वाम् आराध्यां हरिहर विरिञ्चादिभिरवि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृत पुण्यः प्रभवति। आ जननी जननी जगं नी अहं नी, जननी जननी जगं नी अहं नी, जगत्कारणिनि परिपूरणिनि, जगत्कारणिनि परिपूरणिनि, जगत्कारणिनि परिपूरणिनि, जननी जननी जगं नी अहं नी, जननी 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 जननी। ஒரு மான் மழுவும் சிறு கூன் திரையும் சடைவார்குழலும் பிடைவாகனமும் சடைவார்குழலும் பிடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, நின்ற நாயகியே இடபாகத்திலே, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ.
தாயே மூகாம்பிகே ஜெகன்மாயே லோகாம்பிகே, தேவியர் மூவரும் மேவிய உருவே, மேவிய உருவே. தாயே மூகாம்பிகே எங்கள் தாயே மூகாம்பிகே. நான் முகந்தேவி நாமகளே, நான் மறையேத்தும் பாமகளே. ஞானமழை முகிலே, ஞானமழை முகிலே, ஞானமழை முகிலே. தாமரை பூவில் பாவலனாவில், தாமரை பூவில் பாவலனாவில் அமர்ந்தவளே அருள் வீணை மீட்டும் ஞானமழை முகிலே, ஞானமழை முகிலே. மூடர்கள் வாக்கும் மூடர்கள் வாக்கும் ஊமைகள் நாக்கும் கவித்துவம் கொண்டாடுவதும் மகத்துவம் கண்டாடுவதும் உனதருட்பார்வை உதவிய வாழ்க்கை மேலாம் கல்வி வழங்கிடும் செல்வி ஞானமழை முகிலே, ஞானமழை முகிலே. பிரம்மலோகத்திலே கர்மயோகத்திலே ஞானபீடத்திலே மேவும் காயத்ரியே, வேதகோஷ பிரியே சங்கீதநாத பிரியே, தர்மசாஸ்திர பிரியே தர்க்க நியாய பிரியே, வேதகோஷ பிரியே சங்கீத நாதப்பிரியே.
நாரணன் தேவி திருமகளே நவநிதியாவும் தருமகளே ஆ ஆ ஆனந்த வாழ்வின் ஆதாரம் நீயே, அருள் உள்ளம் வாய்ந்த பொருள் வெள்ளமே. ஆனந்த வாழ்வின் ஆதாரம் நீயே, அருள் உள்ளம் வாய்ந்த பொருள் வெள்ளமே. ஆனந்த வாழ்வின் ஆதாரம் நீயே, அருள் உள்ளம் வாய்ந்த பொருள் வெள்ளமே. பெருமானும் கொஞ்சும் ஒரு மானும் நீயே. ஆ ஆ ஆ ஆ பெருமானும் கொஞ்சும் ஒரு மானும் நீயே, திருமார்பில் வாழும் மகாலட்சுமியே, திருமார்பில் வாழும் மகாலட்சுமியே. வறுமை பிணியின் வருத்தம் தணிய உதவும் மருந்த பொன்னும் பொருளும் மண்ணும் புகழும் இதம் நினது பதம் பணிய தரும் இதுவே ஆனந்த வாழ்வின் ஆதாரம் நீயே, அருள் உள்ளம் வாய்ந்து பொருள் வெள்ளமே, பொருள் வெள்ளமே, பொருள் வெள்ளமே.
மலைமகள் நீயே, மாகாளியே, உமையவள் நீயே, ஓம்காரியே, ஓம்காரியே, திரிபுர சுந்தரியே, திரிசூலி நிரந்தரியே, திரிபுர சுந்தரியே, திரிசூலி நிரந்தரியே. தாமரை கழல் தளிர் நடையிட பூவிழி கணல் ஒளிமழையன் சுடர் விட இடர் விட சுடர் விட இடர் இட நடமிட திரிபுர சுந்தரியே, திரிசூலி நிரந்தரியே.
கருங்குழல் மலராட கனிதழ் நகையாட அருமறை துதிபாட அரவுகள் படமாட. கருங்குழல் மலராட கனிதழ் நகையாட அருமறை துதிபாட அரவுகள் படமாட. எட்டு திசை சிதற சுட்டும் விழி பதற தத்தும் நடையதிர தண்டை மணி உதிர. தாம் கிடத்ததி கிடத்தை என கொதித்திட தீம் கிடத்திமி கிட தோம் என நடமிடும் ஓம் சக்தி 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 ஓம்.
அம்மா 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 தாயே மூகாம்பிகே, ஜெகன்மாயே லோகாம்பிகே.
தாயே மூகாம்பிகே, ஜெகன்மாயே லோகாம்பிகே.
திருமலரடி தொழும் ஒரு மகள் மீது இருவிழி மலராதோ?
இருவிழி அது தரும் அருளொளியாலே இரவுகள் புலராதோ?
வாழும் வழிகாட்டு போதும் விளையாட்டு, வாழும் வழிகாட்டு போதும்
விளையாட்டு.
தாயின்றி நான் அன்று தாய் வேண்டினேன், அந்த தாய்க்கென்று மொழி பேச வாய் வேண்டினேன்.
விஷமுண்ட பெருமானின் ஒரு பாதியே இங்கு விஷம் கொண்ட இளம் பெண்ணின் உயிர் காக்கவே.
ஓசை விளைந்திட உதடுகள் மொழிந்திட பேசும் திறமையை அருளே.
மோதும் விஷம் அது விலகிட உதவிடு போதும் மறைகளின் பொருளே.
கதிரே கனலே கருணை புனலே,
அருணனியே மணியே கற்பின் அணியே,
அபயம் அபயம்
சரணம் சரணம் அந்தரி சுந்தரி சாந்தரி சாம்பவி ஆதி பயங்கரி அபயம் பைரவி பார்கவி மோகினி யோகினி மாலினி சூலினி சரணம் சரணம் சரணம்.